அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை அத்தியாயம் ஐந்து. ஜெனரல் திரு மார்க்ரெட் ரயில் பெட்டியின் ஜன்னல் கம்பிகளில் நெற்றி பதித்து வெளியே பார்த்தார். ரயில் எக்ஸாட்டர் நிலையத்துக்குள் நுழைந்து கொண்டிருக்கின்றது. இவர் இங்கு இறங்கி வேறு ரயில் மாறவேண்டும். ஒரே ரயிலில் போக முடியாமல் மாற்றி மாற்றி ரயில் மாற வைக்கும் கிறுக்குத்தனம். இந்தச் சிப்பாய்த்தீவு இருக்கிறதே, அது கல்லெறியும் தூரம்தான், தொலைவே கிடையாது. இருந்தாலும் இத்தனை கூத்து. யார் இந்த ஓவன் என்பவன் என்பதில் இன்னும் இவருக்கு தெளிவு ஏற்படவில்லை. உங்களுடைய ஓரிரு பழைய பெருச்சாளிகளும், அதாவது நண்பர்களும் வருகின்றனர். எல்லோரும் பழைய கதைகளையெல்லாம் மறுபடியும் பேசித் தீர்க்க பிரியப்படுகிறார்கள். பழைய வசந்தகால தினங்களைப் பற்றியெல்லாம் பேசிக் கொண்டாட ஒரு சந்தர்ப்பம். இருந்துவிட்டு போகட்டுமே. வரும் அனைவரும் தன்னை கூச வைக்கும்படி சில பழைய விஷயங்களை பேசி கேலி செய்து தீர்ப்பார்களோ என்று கற்பனை செய்து கொண்டார் மார்க்ரெட். எல்லாம் பைசா பெறாத அந்த கிசுகிசுவால் வந்தவை. எத்தனை கொடூரமான நாட்கள் அவை! கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் கடந்துவிட்டன. அந்த பட்டாளத்து தலைமை பயல் ஊதிவிட்டதுதான் எல்லாம். அது பற்றி அவனுக்கு என்ன தெரியும்? ஓ, போதும் போதும், வீணா மூளையை குடைந்து கொண்டிருக்க வேண்டாம். எல்லாம் கற்பனை. அவன் நம்மையே பார்க்கிறானோ, அவன் நம்மை பற்றியே நினைக்கிறானோ, அவன் நம்மை கேலி செய்வானோ என்பது போன்ற கற்பனைகள். சிப்பாய்த்தீவு இதை பார்த்து களிக்க வேண்டியதுதான் இப்போது உள்ள ஒரே ஈர்ப்பு. வேறெதையும் நினைக்கக்கூடாது. இத்தீவு பற்றி பல பல கிசுகிசுக்கள் காற்றில் பறக்கின்றன. உண்மையாய்க்கூட இருக்கலாம் என நம்ப வைக்கும் அளவுக்கான கிசுகிசுக்கள். சிப்பாய் தலைமை அலுவலகம் அல்லது போர் தளவாட அலுவலகம் அல்லது விமான தலைமை அலுவலகம், எந்த அரசு நிறுவனம் இத்தீவில் அலுவலகம் நிறுவி நிறுவியிருக்கும்? எல்மர் ராபின்சன் என்னும் இளைய மில்லியனர்தான் சிப்பாய் தீவினை சொந்தமாய் வாங்கியிருக்கிறார். ஆயிரம் ஆயிரம் டாலர்களை கொட்டி செலவழித்திருக்கிறாராம் சொல்லிக் கொள்கிறார்கள். அழி அழியா புகழோடு திகழவல்ல அத்துணை ஆடம்பரமாய் அலங்காரமாம் எக்ஸாட்டர். ச்ச, இன்னும் ஒரு மணி நேரம் காத்திருக்க வேண்டும். ஆனால் மார்க்ரெட் காத்திருக்க இஷ்டமே இல்லை. போய் போய்கொண்டே இருக்க வேண்டும். அத்தியாயம் ஆறு. டாக்டர் ஆர்ம்ஸ்ட்ராங் மோரிஸ் டிலக்ஸ் காரினை லாவகமாக வளைத்து ஓட்டிக்கொண்டு சாலிஸ்பெரி மைதானத்தை கடந்து கொண்டிருக்கிறார். மிக களைத்திருந்தார். வெற்றி அதன் கூலியை வாங்கியிருக்கின்றது. அன்றைய தேதி வரை பிரபலமாயிருந்த அனைத்து நவீன மருத்துவ உபகரணங்களையும் தன்னை சுற்றிலும் பரப்பி வைத்துக்கொண்டு, மருத்துவருக்கே உரிய சரியான உடையை கச்சிதமாக உடுத்திக்கொண்டு காண்போரை ஈர்க்கும் நாகரிக நாற்காலிகளை வரவேற்பறையில் நிரப்பி நோயாளியை எதிர்கொள்ள தயாராக தனது மருத்துவமனை இருந்த ஹார்லி தெருவில் டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் தவமாய் தவம் கிடந்த காலமொன்று உண்டு. காத்திருந்தார். அவருடைய மருத்துவமனை முயற்சி வெற்றி பெற அல்லது தோல்வியைத் தழுவ வெறும் நாட்களை மட்டும் தூசு தட்டி ஓட்டிக்கொண்டு காத்துக் கிடக்கிறார். ஒரு வழியாய் அம்முயற்சி வெற்றி கண்டது. இவர் அதிர்ஷ்டக்காரர். அதிர்ஷ்டம் கூடவே கைத்திறமையும்தான். இவரது தொழிலை பொறுத்தமட்டில் வேண்டிய அளவு நல்லவராகவும் சமயோஜிதமாகவும் புத்திசாலியாகவும் விளங்கினார். ஆனால் வெற்றிக்கு இது மட்டும் போதாதே, கூடவே அதிர்ஷ்டமும் இருக்க வேண்டும், இருந்தாக வேண்டும். இவருக்கு இருந்தது பீடித்துள்ள நோய் என்னும் என்று சொல்லியடித்தால் போன்று கண்டுபிடிப்பு. இதில் புளகாங்கிதம் அடைந்த சில வயோதிக பெண் நோயாளிகள், பெண்கள், பணமும் அந்தஸ்தும் செவ்வென கொண்ட பெண்கள், இந்த அதிர்ஷ்டம் போதாத காட்டுத்தீயாய் செய்தி பரவியது. ஆம்ஸ்ட்ராங்கிடம் போய் காட்டுடி, நோய் பறக்கும் பாரு, சின்ன பைய, ஆனா என்ன புத்தி, கைராசி, கைப்பட்டா நோய் பறக்குதுங்கிறேன். வெற்றி பந்து சுழலத் துவங்கியது. வெற்றியின் உச்சாணி கொம்பினை இப்போது டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் அடைந்து விட்டார் அடைந்து விட்டார். எல்லா நாட்களும் நிரப்பப்பட்டு விட்டன. சாவகாசமாய் ஓய்வெடுக்க நேரமே இல்லை. எனவே ஆகஸ்ட் மாதத்து இன்றைய இளங்காலையில் லண்டன் விட்டு கழற்றி கொண்டு தப்பித்து டேவான் கடற்கரையில் உள்ள உள்ளே இருக்கும் ஒரு தீவில் சில நாட்கள் இருக்கப் போகிறோம் என்ற எண்ணமே டாக்டருக்கு மிகுந்த சந்தோஷத்தை உண்டு பண்ணி தந்தது. இப்போது போவது கூட ஒரு முழு நேர ஓய்வாய் இருக்கப் போவது கிடையாது. இவர் கைகளுக்கு கிடைத்துள்ள கடிதம் நிச்சயமற்ற வார்த்தைகள்தான் நிரப்பப்பட்டுள்ளது. ஆனால் அக்கடிதத்துடன் இணைத்து வந்த காசோலை எவ்வித சந்தேகமும் அற்ற நிச்சயம்தான். சுண்டி விட்டாற்போல் துடித்தெழ வைக்கும் சம்பவம் சம்பளம். இந்த ஓவான்ஸ் பணத்தாலேயே மெத்தை செய்து படுப்பவனாய் இருக்க வேண்டும். ஒரு பிரச்சனைதான். தனது மனைவியின் உடல் நலம் மீது கணவனுக்கு லேசான இதற்காக மனைவியை பரிசோதிப்பது அவளுக்கு தெரியாமலேயே பரிசோதித்து விட்டு ஒரு மருத்துவ அறிக்கை தர வேண்டும். டாக்டர் என்றாலே அவளுக்கு அப்படி ஒரு பயமாம். அவளுடைய நரம்புகள். டாக்டர் ஆம்ஸ்ட்ராங்கின் புருவங்கள் மேலெழும்பின. இந்த பெண்களுக்கும் அவர்களுடைய நரம்பு அதிர்வுகளும் போகட்டும், டாக்டர் உத்தியோகத்துக்கு உதவுகின்றதே. அவரை வந்து சந்தித்து ஆலோசனை பெறும் பாதி பெண்களும் எந்தவித வியாதியும் இருக்காது. சொன்ன வலி பற்றியே திருப்பி திருப்பி பேசி சலிப்புண்டாக்கும் கூத்துதான். ஆனால் இந்த உண்மையை மட்டும் சொல்லிவிடக்கூடாது. வாடிக்கையாளர் குறைந்துவிடும். ஆகவே ஏதாவது ஒன்றினை தேடி பிடித்து சொல்லியாக வேண்டும். கொஞ்சம் அசாதாரணமான ஒரு நீண்ட வியாதி பெயரை இங்கு சொல்ல வேண்டும்.
பலஹீனம். அவ்வளவுதான். வேறு ஒண்ணுமே இல்லை. கவலைப்பட இதுல ஒண்ணுமே கிடையாது. இருந்தாலும் சரி பண்ண தகுந்த சின்ன சிகிச்சை தரணும். சிம்பிள், அவ்வளவுதான். இதற்குத் தரப்படும் மருந்து வெறும் விட்டமின் மாத்திரையாகத் தானிருக்கும். டாக்டரின் கனிவான மேற்சொன்ன வார்த்தைகள்தான் இங்கு நிஜ மருந்தே. கூடவே இவருக்கு பண்பான நடத்தை உண்டு. திடமான நம்பிக்கையும் நல்லது நடக்கும் என்ற எதிர்பார்ப்பையும் விதைத்து வளர்க்கவல்ல குணாதிசயமும் உண்டு. வெற்றி சேர்ந்தது. பத்து பதினைந்து வருஷங்களுக்கு முன்னால் இந்த மருத்துவமனையை உண்டு பண்ணிவிட்டு அது முன்னேறாமல் உதைத்து அதனால் மனசும் உடம்பும் நைந்து தவிடுபொடியாகி அதிர்ந்து அலறி ஹோ கடவுளே மணிக்கு எண்பது மைல் என்னும் வேகத்தில் சீறிக்கொண்டு ரயில் போல காது கிழிய ஹார்னையும் எழுப்பியபடி காற்றை கிழித்த ஒரு டால்மியன் ஸ்போர்ட்ஸ் கார் டாக்டரின் காரினை முந்திக் கொண்டு விரைந்தது. சாலையோர பள்ளத்தாக்கில் விழுந்து புரண்டு விடும் அளவுக்கு சாலையின் ஓர விளிம்பு வரை ஆம்ஸ்ட்ராங்கின் கார் நழுவி பின் தப்பித்தது. வேலையற்ற ஊரை சுற்றித் திரியும் ஓர் உதவாக்கரை. து, இப்படிப்பட்ட காட்டு இளைஞர்களை வெறுத்தார் ஆம்ஸ்ட்ராங். மயிரிழையில் தப்பித்தேன். அறிவு கெட்ட முட்டாள். முட்டாள்.